Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் கிழக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கட்டும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பக்காவாக வாஸ்துப்படி டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பது, ஆயிரத்தி நூறு சதுரடி கவர் ஆகிற பில்டிங் ஏரியா. பிளாட்டை சுற்றி, அதாவது பில்டிங் சுற்றி நமக்கு நிறைய இடம் இருக்குது. அதையும் மென்ஷன் பண்ணோன்னா பேஜ் சைஸ் பத்தாது. பில்டிங் ஏரியா மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதை காட்டிலும், அதாவது இந்த இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பது காட்டிலும் கூட உள்ள இடம் இருக்குன்னா தாராளமாக இந்த பிளான் நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பிளான் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது கிழக்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. எப்போவுமே ரெண்டு கார்னர்ஸ் முகப்பில் கிடைக்கும். கிழக்க பார்த்த பிளாட்டுக்கு நார்த் ஈஸ்ட் ஈசான மூலை, அதே மாதிரி அக்னி மூலை கிடைக்கும். ஸோ எல்லோரும் கிழக்கு பார்த்த பிளாட்டுக்கு அக்னி மூலையில் கிச்சன் போட்டுருவாங்க. இதே தெற்க பார்த்த பிளாட்டுக்கும் அக்னி மூலையில் முகப்பு விழுகும். ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கன்னி மூலையில் வாசல் வச்சு அக்னி மூலையில் கிச்சன் போட்டுறாங்க. ஸோ தெற்கு பார்த்த பிளானுக்கு மட்டும் இது ஒரு சேஞ்சு. ஓகேங்களா? கிச்சன் பார்த்தீங்கன்னா வாயுமுலையில் அமைச்சிக்கலாம். என்ட்ரன்ஸ் வந்து அக்னி மூலையில் அமைச்சிக்கணும். கன்னி மூலையில் ரூம் அமைக்கிறது சிறப்பான விஷயமா இருக்கும். அது தெற்கு பார்த்த பிளானுக்கு. இது வந்து நார்த் ஈஸ்ட் எப்போவுமே கிழக்க பார்த்த பிளாட்டுக்கும் வடக்க பார்த்த பிளாட்டுக்கும் ஈசானத்தில் தான் என்ட்ரன்ஸ் நம்ம அமைக்கணும். ஸோ பத்துக்கு பத்து என்ட்ரன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். டூவில் நம்ம தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். ஸோ லேண்டிங் ஒட்டி நம்ம படியேற அமைப்பு போட்டிருக்கோம். படிக்கு கீழே நல்ல இடம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ தலைவாசல் திறந்தோடனே ஒரு ஸ்பேசஸான ஹால் இருபதரைக்கு பதினொன்று என்ற அமைப்பில் நமக்கு கிடைக்கிது. கிச்சன் பத்துக்கு பத்து ஸ்பேசஸாக கிடைக்கிது. இந்த இடத்துல ஒரு ஓப்பன் வியூ நம்ம கொடுத்துக்கலாம் ஹாலுக்கும் கிச்சனுக்கும். சென்டரில் ஒரு பெட்ரூம் ஹாலில் இருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஒன்பதே முக்காக்கு பத்துன்ற அமைப்பில் கிடைக்கிது. ஸோ வென்டிலேஷன் இந்த இடத்துல இருந்து கிடச்சிரும். அதே மாதிரி ஒரு பேசேஜ் கொடுத்து கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம், வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் நம்ம அமைச்சிருக்கோம். கார்னர் வைஸ் வெட்டுக்கிராஸில் வாசப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. பிளாட்டை சுற்றி, சாரி பில்டிங்கை சுற்றி நமக்கு இடம் இருக்கிறதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ளார மாதிரி பார்த்துக்கலாம். ரெண்டு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ பூஜை அறை தேவைப்பட்டால் நம்ம வாலில் வந்து கபோர்ட் ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த வாலில் கபோர்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணிக்கலாம், அல்லது இந்த வாலில் நம்ம கபோர்ட் ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து சொல்லியாச்சு. வென்டிலேஷன் இந்த பிளானுக்கு இந்த பேசேஜ் யூட்டிலிட்டி பார்த்திங்கன்னா அஞ்சரைக்கு பதினாறே கால் கிடைக்குது. வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல சின்னதாக ஒரு ரெண்டுக்கு ரெண்டு ஓடிஎஸ் நம்ம டெரஸில் மாடியில் விட்டோன்னா ஒரு டஃபன் கிளாஸ் ப்ரொவைட் பண்ணி க்ரில்லு ப்ரொவைட் பண்ணி டஃபன் கிளாஸ் ப்ரொவைட் பண்ணி பண்ணோன்னா அதோட வென்டிலேஷன் இந்த இடத்துல ஸ்ப்ளிட் ஆகும், நல்லா வெளிச்சம் கிடைக்கும். ஓகேங்களா? போர் சம்பு எங்கே அமைச்சிக்கலாம்? எப்போவுமே நார்த் ஈஸ்ட்டில் போர் சம்பு அமைச்சிக்கலாம். செப்டி டேங்க் எங்கே அமைச்சிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே இடம் இருந்துச்சுன்னா வாயுமுலையில் அமைச்சிக்கலாம். கார்னரில் இல்லாமல், இல்லாத பட்சத்தில் கார்னரில் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ வாயுமுலையை தவிர செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா கார்னரில், கன்னிமுலை கார்னர்லேயோ அக்னிமுலை கார்னர்லேயோ ஈசானத்துலேயோ நீங்கள் அமைச்சிக்க கூடாது. இல்லாத பட்சத்தில் சென்டரில் அமைச்சிக்கணும். சைடில் இடம் இருந்துச்சுன்னா சென்டரில் அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? ரைட். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பது ஆயிரத்தி நூறு சதுரடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இன்றைக்கி மார்க்கெட் ரேட் போடும்போது. ஸோ ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ஐநூறு வாங்குறாங்க. நம்ம மேக்ஸிமம் ரேட் போட்டு பார்ப்போம். ஸோ இருபத்தி ஏழரை லட்சம் நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி உச்ச நட்பு வலுப்பெற்றிருந்தால் இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகத்தையும் வெற்றியும் அள்ளி கொடுக்கும். லக்னத்துக்கு சூரியன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்து கிழக்கு பார்த்த மனையில் இருந்தீங்கன்னா ஒன்று வாசல் மாற்றிக்கலாம், அல்லது பிளாட் வந்து வேறு பிளாட் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஒரு பிளாட் வாங்குறதுக்கு முன்னாடி ஜாதகம் செக் பண்ணியிருக்கேன். ஸோ பிளாட் வாங்கிட்டீங்க, அப்போ எந்த திசை கரெக்டாக இருக்குது அப்படின்றத செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தலவாசனம் அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சூரியன் மறைஞ்சிருந்தால் தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.